டிசம்பர் பத்து இன்று சர்வதேச மனித உரிமை நாள் குறித்து மக்களுக்கு என்ன சொல்லுகிறீர்கள்?
மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக இன்று எங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் குறிப்பாக இன்று சர்வதேச மனித உரிமை நாள். இந்நாளில் பொதுமக்களுக்கு மனித உரிமை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வருகின்ற மனித உரிமை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வருட வருடம் டிசம்பர் பத்து அன்று நாங்கள் மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுப்பது வழக்கம். ஆனால் இது வந்து வார நாட்கள் என்பதால் வருகின்ற பதிமூன்று அன்று சனிக்கிழமை பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி மனித உரிமை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளோம். எனவே வருகின்ற பதிமூன்று அன்று சிறப்பு விருந்தினராக இடி அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர்களும் ரோட்டரி கிளப் சார்பாகவும் அட்வொகேட் சார்பாகவும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை இந்த யூடியூப் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிய விருப்பப்படுகிறேன்.
டிசம்பர் பதிமூணு முப்பெரும் விழா குறித்து விளக்கவும்.
டிசம்பர் பதிமூன்று அன்று மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக டிஎம்ஏ மஹால் மாம்பலம் ஏசி ஹாலில் நலிந்தோர்களுக்கு மழைக்கு பாதுகாப்பாக இருக்க குடையும் ரெயின் கோட்டும் வழங்க உள்ளோம். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ள உள்ளார்கள். முப்பெரும் விழா இயக்கத்தின் பதினோராம் ஆண்டு தொடக்கம், நலிந்தோருக்கு நலிந்தோருக்கு இயன்ற உதவிகள் வழங்குதல், சர்வதேச மனித உரிமை நாள் இம்மூன்றும் சேர்ந்து முப்பெரும் விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். அதனால் வருகின்ற பதிமூன்று சனிக்கிழமை அன்று இந்நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்திட நாங்கள் ஆர்வமாக உள்ளோம். இதன் மூலம் பொதுமக்களுக்கு மனித உரிமை என்றால் என்ன என்பதை விளக்கி கூறுவதற்கு எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாகும். எனவே இந்த யூடியூப் நிகழ்ச்சியின் சார்பாக தொடர்ந்து அறிவுறுத்துவது என்னவென்றால், மனித உரிமை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த இயக்கம் தொடர்ந்து மக்களுக்காக பாடுபட்டு வருகிறது என்பதை இந்த யூடியூப் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு வருகின்ற பதிமூன்றாம் தேதி நிகழ்ச்சிக்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த யூடியூப் வாயிலாக எனது விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு பல வேலைகள் நடுவில் என்னை பேட்டி கண்ட வந்த விசாந்த் யூடியூப் நிறுவனத்தாருக்கு, அவர் அந்த கேமராமேனுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் இயக்கத்தின் நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.